கவிதைகள் எழுதி என்ன பயனைக் கண்டாய், கண்டின்றும் எனைப் பலரும் கேட்கின்றார்கள். கவிதைகள் எழுதி என்ன பயனைக் கண்டாய், கண்டின்றும் எனைப் பலரும் கேட்கின்றார்கள். புவியிருந்து வாழ்ந்த பலர் மறைந்த பின்னும் புவியிருந்து அவர் நாமம் வாழுதென்றேன். புவியிருந்து வாழ்ந்த பலர் மறைந்த பின்னும் புவியிருந்து அவர் பெயர் வாழுதென்றேன். இவை போலும் நீ இறந்தால் எது உன் நாமம், இங்குரைக்கத் தடமாகும் என்றே சொல்வாய். இவை போலும் நீ இறந்தால் எது உன் நாமம், இங்குரைக்கத் தடமாகும் என்றே சொல்வாய். அவனியிலே பிறப்பிங்கு ஒரு சம்பவந்தான், அகன்றாலும் இருப்புக்கோர் தடயம் வேண்டும். அவனியிலே பிறப்பிங்கு ஒரு சம்பவந்தான், அகன்றாலும் இருப்புக்கோர் தடயம் வேண்டும். இலக்கியத்தின் வழியும் ஒரு ஆன்மீகம்தான், இதனால் என் வாழ்வினிலும் இன்பமுண்டு. இலக்கியத்தின் வழியும் ஒரு ஆன்மீகம்தான், இதனால் என் வாழ்வினிலும் இன்பமுண்டு. அலட்சியமாய் பேசாதே அலைந்து தேடி அற்பசுகம் கண்டதெல்லாம் மாயையன்றோ. அலட்சியமாய் பேசாதே அலைந்து தேடி அற்பசுகம் கண்டதெல்லாம் மாயையன்றோ. விளங்கிவிடும் காலமதை நீ உணர்வாய். வீடு நாடு உறவெல்லாம் விலக்கி வைக்கும் அதை. உலகினில் உதித்த நாம் தடம் பதித்தே உதிர்ந்தால் எம்பெயரும் வாழும் உலகில்.
கம்பனோடு வள்ளுவனார் இன்றுமிங்கே கவிவரியில் வாழுகின்றார் பாருமென்றேன். கம்பனோடு வள்ளுவனார் இன்றுமிங்கே கவிவரியில் வாழுகின்றார் பாருமென்றேன். அம்புவியில் என் கவியும் வாழுமென்றேன். அலட்சியமாய் புன்னகைத்தே நகர்ந்து விட்டார். அலட்சியமாய் புன்னகைத்தே. நம் தமிழர் நிலையிதனை எண்ணிக்கொண்டே நான் கடந்து போகையில் கண்ணன் பாட்டு.
நம் தமிழர் நிலையிதனை எண்ணிக்கொண்டே நான் கடந்து போகையில் கண்ணன் பாட்டு.
எம் செவியில்
விளக்கேட்டு பெயரைச் சொன்னேன், இறந்தாலும் இவர் பாடல் வாழுதென்றேன். எம் செவியில் விளக்கேட்டு பெயரைச் சொன்னேன், இறந்தாலும் இவர் கவிகள் வாழுதென்றேன்.